வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து எட்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் இரண்டில் பட்டமரம்ங்கிற நம்ம கவிதைக்கான ஆன்சர்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே இயல் ஒன்று ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இயல் இரண்டில் இயற்கையை போற்றுவோங்கிற கவிதைக்கும் ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். இப்போ நம்ம இந்த பட்டமரம் படத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். சாரி பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் முதல் கொஸ்டின், மலர்களிலிருந்து வரும் டேஸ் வண்டுகளை ஈர்க்கும். ஆன்சர் வந்து கந்தம். அடுத்து இரண்டாவது, மரத்தின் உடையாக குறிப்பிடப்படுவது டேஸ் ஆகும். ஆன்சர் பட்டை. அடுத்து மூன்றாவது, வரும் என்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வரும் கூட்டல் என்று. அடுத்து நான்காவதுக்கான ஆன்சர் கிழிந்தெழில், குறிச்சிக்கோங்க. அடுத்து நயம் அறிக. அதில் வந்து நமக்கு வந்து எதுகை மோனை ஏபு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு எதுகைன்னு போட்டு குந்தை கந்தன் இருக்கு பார்த்தீங்களா, அதை எழுதிக்கோங்க. அடுத்து மோனைன்னு போட்டு வெந்து வெம்பி எழுதிக்கோங்க. ஏபுன்னு போட்டு அடைந்தனையோ குமைந்தனையோ, இந்த மூணையும் மட்டும் எழுதிக்கோங்க. இதுதான் நயமறிகைக்கான ஆன்சர். வீடியோவை பாஸ் பண்ணி எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குருவினா. ஃபஸ்ட்டு குருவினா, பட்டமரம் எதனை நினைத்து கவலை அடைந்தது. அடுத்து ரெண்டாவது குருவினா வந்து பட்டமரம் எதனால் தனது அழகை இழந்தது. அடுத்து மூணாவது வந்து பட்டமரத்தின் கிளைகளுக்கு உவமையாக கூறப்படுவது எது. இந்த மூணு கொஸ்டினுக்கே ஆன்சர் வந்து இருபத்தி எட்டாவது பக்கம்தான் இருக்குது. இருபத்தி எட்டாவது பக்கம் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்காக ஆன்சர் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இருபத்தெட்டாம் பக்கம் பாருங்கள், பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு அந்த ஒரு பேரா இருக்குது பாருங்கள். அதில் பட்டமரம் தன்னைன்னு சொல்லி எழுதிக்கோங்க. பட்டமரம் தன்னை இலைகளற்ற கிளைகளுடன் நின்று நாள்தோறும் பெருமூச்சு விடும். அடுத்து பெருமூச்சு விடும். அதுக்கடுத்து எழுதிட்டு வெட்டப்படும் நாள் வரும் என்று எண்ணி வருந்தியது. அவ்வளோதான். பட்டமரம் தன்னை இலைகளற்ற கிளைகளுடன் நின்று நாள்தோறும் பெருமூச்சு விடும். அடுத்து வந்து வெட்டப்படும் நாள் வரும் என்று எண்ணி வருந்தியது. அடுத்து ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து அந்த மூணாவது பேரால இருக்கும் பாருங்க. மூணாவது லைனில் உடையாகிய பட்டை கிளை உடையாகிய பட்டை கிழிந்ததால் அழகு முழுவதும் இழந்தது. இழந்தாயேன்னு இருக்குல்ல, அதை வந்து இழந்ததுன்னு எழுதிக்கோங்க. இது இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து புயலால் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து ஓலம் இடுவது போல அது வரைக்கும் எழுதிக்கோங்க. மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினா, ஏட்டில் எழுதிய பழங்கதையாக முடிந்தவை ஏட்டில் எழுதிய பழங்கதையாக முடிந்தவை எவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்களா. இதற்கான ஆன்சர் நமக்கு இருபத்தி எட்டாவது பக்கம் தான் இருக்குது. இருபத்தெட்டாம் பக்கம் எடுத்துக்கோங்க. நம்ம இந்த பாடலின் பொருள் சொல்லி பார்த்தோம் பார்த்தீங்களா, அதில் தான் இதற்கான ஆன்சர் இருக்குது, எடுத்துக்கோங்க. பாருங்க, இருபத்தெட்டாம் பக்கம் அந்த லாஸ்ட் பேரா கீழே ஒரு பாக்ஸ் கொடுத்து எதுகே சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுக்கு மேலே பாருங்க, பாடும் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து கனவு போல் தோன்றுகின்றன அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. சிறுவினா முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அந்த ஃபுல் பேராவையும் குறிச்சிக்கோங்க. இது வந்து சிறுவினா முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம சிந்தனை வினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். சிந்தனை வினாக்கான ஆன்சர் வந்து நீங்கள் வந்து உங்கள் புக்கில் இல்லாட்டி உங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இதுதான் சிந்தனை வினா. வீடியோ பாஸ் பண்ணி எழுதிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து வீடியோஸ் எல்லாம் அப்படியே வந்து கீழேயும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.